உங்க அனைத்து பிரச்சனையும் தீர ஒரு வழிபாடு, உங்களோட பணத்தடை சரி செய்ய ஒரு வழிபாடு, உங்கள் கடன் தடையை சரி செய்ய ஒரு வழிபாடு, நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட வழிபாடு. கொங்கண சித்தர் இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் ஒவ்வொரு மக்களுக்கும் தீர்வுகள் தருவதற்காகவே அவர் நமக்காக வெளிப்படுத்திய ஒரு வழிபாட்டைத்தான் இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபத்தி எட்டு ராகு கால நேரத்துல இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட செய்கிறவர்களுக்கு சத்தியமான மாற்றங்கள் உண்டு. கொங்கண சித்தரின் குருவடிகளுக்கு திருவடிகளுக்கு நமஸ்காரம் செய்து இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொருத்தருமே ஏதோ ஒரு கஷ்டத்தாலையும் நஷ்டத்தாலையும் இருப்போம். மிக முக்கியமாக இப்ப நான் செல்வத்தை பத்தி பேசுறதுனால நிறைய பேர்த்த சந்திக்கும் போது அவங்களோட மொத்த பிரச்சனைக்கு தீர்வுகள் என்னன்னு பார்த்தா செல்வமாக தான் இருக்கு. பணம்னு ஒன்று இருந்துச்சுன்னா போதுங்க, என்னோட பல பிரச்சனையை நான் தீர்த்துருவேன். உண்மைதான். உலகத்துல எண்பத்தி மூணு சதவீத பிரச்சனைகளுக்கு காரணமும் அதே பணம் தான். அந்த பணத்திற்கு ஏதாவது தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு நீங்க பல முயற்சிகள் செய்வீங்க, பல வழிபாடுகள் செய்வீங்க. அதுல கண்ணுக்கு நேராக ஒரு பெரிய தீர்வுகளை தரக்கூடிய ஒரு வழிபாடு எதுவென்று கேட்டீர்கள் என்றால் அது ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்துல பைரவருக்கு முன்னாடி நின்னாவே நம்ம கஷ்டம் காணாம போகும். அதுவும் ராகுகால நாளோட உச்சகட்டமான நாள், பைரவருக்கான நாள்னு சொல்லக்கூடிய சூரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடியது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஆம், ஆடி தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய நாள்ல மட்டும் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்க செஞ்சா, நான் சொன்னேன்னா கொங்கண சித்தர் வெளிப்படுத்திய வழிபாட்டை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை மட்டும் நீங்க கடைபிடிச்சு பாருங்க. உங்களுக்கு கைமேல் பலனை கொங்கண சித்தரின் மூலமாக சொர்ண ஆகர்ஷண பைரவர், குபேரரின் சிவரூபமாக இருக்கக்கூடியவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். சொர்ணாகர்ஷண பைரவர் ஆக்சுவலா குபேரர் தான், பட் சிவனால் சிவனோட அவதாரத்துல இருக்கக்கூடியவர். ஸோ என்ன வழிபாடுகள் செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்களும் பெண்களும் தலைக்கு குளிச்சுட்டு ஒரு கையளவு கோதுமையை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில வீசி விட வேண்டும். உங்க வேலை தொழில உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அதிகரிக்கும். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சரியாக நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருக்கோ அல்லது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பைரவர் ஆலயத்திற்கு நேராக சென்று பைரவருக்கு முன்னாடி வச்சு முதல்ல எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழ தீபத்துக்கு தயார் பண்ணி வைக்கணும். அடுத்தது தேங்காயை உடைச்சு தேங்காய் தீபத்துக்கு தயார் பண்ணி வைக்கணும். அடுத்தது பூசணிக்காயை கட் பண்ணி உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லுசா பூசணியில மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு சிவப்பு துணியில இருபத்தேழு மிளகு வச்சு திரியாய் மாற்றி அதையே ரெண்டு தீபமாக தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த மூன்று தீபத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு செவ்வாழைப்பழம், ரெண்டு ஆம்லான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காய், கொஞ்சோண்டு அரளிப்பூ, இதையெல்லாம் வச்சு நீங்க பைரவருக்கு தீபமாக ஏற்றி அவருக்கு முன்னாடியே எட்டு முறை வலதுபுறமாக, எட்டு முறை இடதுபுறமாக ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவராய நமோ நம, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லணும். எட்டு முறை வலதுபுறமாக இடதுபுறமாக நீங்க சுத்த சுத்தவே சிவப்பு துணியில் கட்டிருக்கக்கூடிய மிளகுகள் உடையும். இருபத்தேழு மிளகு என்பது இருபத்தேழு நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு மிளகாக உடையும் போது ஒவ்வொரு கிரக பலன்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இது ஏதோ மூடநம்பிக்கை வழிபாடு நினைச்சுக்க வேண்டாங்க. நான் பன்னெண்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பல நபர்களை செய்ய வச்சிருக்கேன். பல பேருக்கு மாற்றங்கள் தந்திருக்கு. ஸோ இந்த வழிபாடுகளை செஞ்சதுக்கப்புறம் பைரவரோட திருவடியை காலை பார்த்துட்டு நீங்க அவருக்குரிய மந்திரமான ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறையும், ஓம் பைரவாய வித்மகே ஹரிகர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தையும், அதற்கப்புறம் தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திரின் வரக்கூடிய பைரவரின் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் அஷ்டகத்தையும் நீங்க சொல்லி மனமுருகி வேண்டுங்க. பைரவா, நான் உன்னை தேடி வந்திருக்கேன், ஏதாவது ஒரு வழிமுறைகளை எனக்கு தீர்வுகளை தா, என் செல்வத்தடையை சரி செய்துதா, என் அடமான நகையை வீட்டுக்கு கொண்டு வந்து தா, என் வியாபாரத்தில் கோடி கோடிய செல்வத்தை தா என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியதை தருவது அவரின் கடமை. நமக்கு நம்மளோட பிரச்சனைக்கு நமக்கு ஒரே ஒரு பாதையில் தான் தீர்வு தெரியும். ஆனால் நாம் வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு கோடி பாதைகள் இருக்கின்றன. அந்த தெய்வமே சாட்சியாய் நீங்கள் அவரிடம் சரணாகதி ஆகி இந்த வேண்டுதலை வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்வதன் மூலமாக பெரிய மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். இதை அனைவரும் செய்து வளம் பெறுங்கள். பைரவர் கோயில் இல்லாதவங்க வீட்டில் செய்யலாம். ஆனால் வீட்டில் பூசணிக்காய் தீபம் போடக்கூடாது. தேங்காயும் எலுமிச்சம்பழம் தீபம் போட்டுட்டு இதே மந்திர ஜபம் செய்யுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாய்க்கு பிஸ்கட் போடுங்க. முடிஞ்சா குடும்பத்தில் சக்கரை பொங்கல் செஞ்சு சக்கரை பொங்கலை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து ரோ ரோட்டில் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சமான நாய்க்கும் கொடுத்து பாருங்க. கைமேல் பலன்களை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என்பதற்காக முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதே நாளில் நம்மளோட ஸ்ரீ குபேர வேடத்தில் இருக்கக்கூடிய குபேரருக்கு பக்கத்தில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்கிறாரு. பைரவியோட சேர்ந்து அவருக்கு நாங்கள் பூசணிக்காய் தீபம் போடுவோம். உங்கள் சார்பாகவும் பூசணிக்காய் தீபம் போடப்படும். ஒரு சிறு சங்கல்ப கட்டணத்திற்கு உங்கள் சார்பாக பூசணிக்காய் தீபம் போட கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சார்பாக பூசணிக்காயை போட்டு ஒரு சிறு பிரசாதத்தையும் உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் வழிபடுங்கள். வழிபட முடியாதவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்து பூஜையும் செய்கின்றோம். நல்லது நடக்கட்டும். வாழ்க. பைரவரை பற்றிய புத்தகங்கள் வாங்கணும், பைரவர் எந்திரம் வேணும், பைரவர் காசு வேணும்னாலும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம்.
தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே அந்தந்த நாளுக்குரிய நட்சத்திர பூஜையை நம்மளோட சென்னை அக்ஷயம் டிவைன் சென்டரில் நடந்துகிட்டு இருக்குது. உங்கள் நட்சத்திரம் என்ன? உத்தரட்டாதியா, பூரட்டாதியா, மிருகசீரிடமா, திருவோணமா? அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் நட்சத்திர பூஜை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களும் தைரியமும் கிடைக்கும். ஐஸ்வர்ய குபேர நட்சத்திர பூஜையில் உங்கள் பெயரையும் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு வரும் சனிக்கிழமை கோவையில் என்னை தனிப்பட்ட முறையில் நீங்கள் சந்திக்கலாம். தனி நபர் ஆலோசனை பர்சனல் கன்சல்டிங் கோயம்புத்தூரில் இருக்குது. உங்கள் பிரச்சனைக்கு ஒன் டு ஒன் எங்கூட உட்காருங்க. பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது, எப்படி தீர்வுகள் கிடைக்கும்னு சொல்கிறேன். தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை இருபத்தி எட்டு சேலத்துக்கு நான் வர இருக்கின்றேன். சேலம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே சேலத்தில் பணவளக்கலை பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். பண பிரச்சனை தீர, கடன் பிரச்சனை தீர, வாழ்க்கையில் வெற்றி நூறு நாளில் கிடைக்கணும்னா பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் சிங்கப்பூரில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும், ஆகஸ்ட் மூன்றாவது வாரம் மலேசியாவில் பணவளக்கலை பயிற்சி வகுப்பும் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ள மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நமக்கு என்றுமே நமது சித்தர்கள் துணை இருப்பார்கள், பைரவர் துணை இருப்பார். எனக்கும் உங்களுக்கும் கோடி கோடி செல்வத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்குவார். ஜெய் பைரவா, ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.